சென்னை மாநகரம் உலகிற்கே முன்னோடியாக திகழ்கிறது என்று ஒன்றிய அமைச்சர் ஜோதிராதித்ய சிந்தியா பாராட்டு தெரிவித்துள்ளார். வடகிழக்கு மாநிலங்களின் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக மத்திய வடகிழக்கு மாநிலங்களின் வளர்ச்சிக்கான அமைச்சகம் சார்பில் வர்த்தகம் மற்றும் கண்காட்சி சென்னை கிண்டியில் நடைபெற்றது. இதில் அந்த துறையின் ஒன்றிய அமைச்சர் ஜோதிராதித்ய சிந்தியா கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், சென்னை நகரின் வளர்ச்சி மிக அபரிமிதமானது என்று தெரிவித்தார். சென்னை இந்தியாவுக்கு மட்டுமல்ல உலகத்திற்கே முன்னோடியாக திகழ்கிறது என்று அவர் கூறினார். சென்னை ஓஎம்ஆர் சாலையில் உள்ள ஐடி நிறுவனங்கள் உலகளவில் மிக சிறப்பாக செயல்படுகிறது என்று குறிப்பிட்ட அவர், இந்நிறுவனங்கள் ஆண்டுக்கு இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு வருவாய் ஈட்டுகிறது என்று தெரிவித்தார். சென்னை ஸ்ரீபெரும்புதூர் மோட்டார் வாகன உற்பத்தியில் தன்னிறைவு பெற்றுள்ளது. நாட்டின் ஏற்றுமதியில் முப்பது சதவீதம் அளவுக்கு அதன் பங்கு உள்ளது. சென்னை தான் உலகின் புதிய டெட்ராய்ட் நகரமாக உருவெடுத்துள்ளது. சென்னையில் உள்ள ஐஐடி மற்றும் அண்ணா பல்கலைக்கழகம் ஆகிய கல்வி நிறுவனங்கள் உலகளவில் சிறப்பாக செயல்படுகிறது. சென்னையில் உள்ள பொறியியல் கல்லூரிகள் ஆண்டுக்கு திறன் மிகுந்த ஐம்பதாயிரம் பொறியாளர்களை உருவாக்குகிறது. மிக முக்கியமான அடிப்படை மற்றும் கட்டமைப்பு வசதிகளில் சென்னை தன்னிறைவு அடைந்துள்ளது. அதிகளவில் ரிங் ரோடும் மெட்ரோ ரயிலும் உள்ளது. நகர வளர்ச்சியில் சென்னை தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல இந்தியாவுக்கே ஒரு ரோல் மாடலாக இருக்கிறது என்று ஒன்றிய அமைச்சர் ஜோதிராதித்ய சிந்தியா பாராட்டு தெரிவித்தார். சென்னை மாநகரம் உலகிற்கே முன்னோடியாக திகழ்கிறது என்று ஒன்றிய அமைச்சர் ஜோதிராதித்ய சிந்தியா பாராட்டு தெரிவித்துள்ளார். வடகிழக்கு மாநிலங்களின் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக மத்திய வடகிழக்கு மாநிலங்களின் வளர்ச்சிக்கான அமைச்சகம் சார்பில் வர்த்தகம் மற்றும் கண்காட்சி சென்னை கிண்டியில் நடைபெற்றது. இதில் அந்த துறையின் ஒன்றிய அமைச்சர் ஜோதிராதித்ய சிந்தியா கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், சென்னை நகரின் வளர்ச்சி மிக அபரிமிதமானது என்று தெரிவித்தார். சென்னை இந்தியாவுக்கு மட்டுமல்ல உலகத்திற்கே முன்னோடியாக திகழ்கிறது என்று அவர் கூறினார். சென்னை ஓஎம்ஆர் சாலையில் உள்ள ஐடி நிறுவனங்கள் உலகளவில் மிக சிறப்பாக செயல்படுகிறது என்று குறிப்பிட்ட அவர், இந்நிறுவனங்கள் ஆண்டுக்கு இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு வருவாய் ஈட்டுகிறது என்று தெரிவித்தார். சென்னை ஸ்ரீபெரும்புதூர் மோட்டார் வாகன உற்பத்தியில் தன்னிறைவு பெற்றுள்ளது. நாட்டின் ஏற்றுமதியில் முப்பது சதவீதம் அளவுக்கு அதன் பங்கு உள்ளது. சென்னை தான் உலகின் புதிய டெட்ராய்ட் நகரமாக உருவெடுத்துள்ளது. சென்னையில் உள்ள ஐஐடி மற்றும் அண்ணா பல்கலைக்கழகம் ஆகிய கல்வி நிறுவனங்கள் உலகளவில் சிறப்பாக செயல்படுகிறது. சென்னையில் உள்ள பொறியியல் கல்லூரிகள் ஆண்டுக்கு திறன் மிகுந்த ஐம்பதாயிரம் பொறியாளர்களை உருவாக்குகிறது. மிக முக்கியமான அடிப்படை மற்றும் கட்டமைப்பு வசதிகளில் சென்னை தன்னிறைவு அடைந்துள்ளது. அதிகளவில் ரிங் ரோடும் மெட்ரோ ரயிலும் உள்ளது. நகர வளர்ச்சியில் சென்னை தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல இந்தியாவுக்கே ஒரு ரோல் மாடலாக இருக்கிறது என்று ஒன்றிய அமைச்சர் ஜோதிராதித்ய சிந்தியா பாராட்டு தெரிவித்தார்.